தனுர் ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமையப் போறது. ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது. குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்களை வாரி வழங்க போறது. தனுர் ராசி தனுர் லக்னத்தை சார்ந்த பக்தகொடிகள் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும், எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல அபரிமிதமான முன்னேற்றங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. பலவிதமான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போறது. அந்த வாய்ப்புகள் மூலம் பல வெற்றிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. யோ நமஹா. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுணோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோட்டிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டுல உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு 1/1/2024 அனுக்கிரகபத நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவக்கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது.
கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். தன்னம்பிக்கையை தன்னகத்தே உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமையப்போறது. ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்களை வாரி வழங்க போறது. தனுர் ராசி தனுர் லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும் எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல அபரிமிதமான முன்னேற்றங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. பலவிதமான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போறது. அந்த வாய்ப்புகள் மூலம் பல வெற்றிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் எப்பொழுதும் தன்னம்பிக்கை மிக்கவர்கள், எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள், தான் எடுத்துக்கொண்ட குறிக்கோளில் குறியாக செயல்படக்கூடியவர்கள், குறிக்கோளில் குறியாக திகழக்கூடியவர்கள், எந்த செயலையும் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து தீர்மானித்து வெற்றியை நிர்மாணிக்கக்கூடிய, வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கடந்த 7.5 ஆண்டு காலமாக படாத பாடு, பலவிதமான கவலைகள், கட்டங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஏழரை சனீஸ்வர பகவானுடைய காலத்திலிருந்து நல்ல மாற்றங்களை நோக்கி உங்களது வாழ்க்கை பயணம் திரும்புவதை இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே நீங்கள் ஒவ்வொருவரும் உணரக்கூடிய வகைகளில் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு வெற்றி ஆண்டாக அமைவதை நீங்கள் சிந்திக்க முடியும். உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது கூடுதல் கிரக பலத்தை கொடுக்கின்றது.
ஆகையினால் இந்த ஆண்டினுடைய துவக்கம் முதல் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதங்களுமே தனுராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பல வெற்றிகளை பெறக்கூடிய, பலவிதமான மாற்றங்களை சிந்திக்கக்கூடிய, பலவிதமான ஏற்றங்களை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான், உங்களது ராசிக்கு 1, 4 அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது என்பது ஒரு அருமையான கிரக அமைப்பு. சுமார் 4 மாத காலங்கள் உங்களுக்கு கிடைப்பது என்பது ஒரு அரிய சந்தர்ப்பம். இந்த சமயத்துல ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் விலகி இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு புதிய உதயமாக தோன்றுவது என்பது கூடுதல் சிறப்பை காட்டுகின்றது. இந்த ஆண்டினுடைய துவக்கம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு முழுமையான ஒரு ஆரோக்கியத்தோட இந்த ஆண்டை நீங்கள் சிந்திக்கும் பொழுது மனதில ஒரு இனம் புரியாத ஆற்றல் தோன்றுகின்றது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள், இளைஞர்களுக்கு சுப செய்திகள், வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் அபரிமிதமான வெற்றியை கொடுப்பதையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பிரத்யட்சமாக சிந்திக்க முடியும். தனுர் ராசி சார்ந்த தனுர் லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது என்பது குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி வருவதையும், குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய வேலை வாய்ப்பு, குழந்தைகளுடைய திருமணம், குழந்தைகளுக்கு குழந்தைகள் போன்ற சுப செய்திகள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல தனுர் ராசி சார்ந்த தனுர் லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அசையா சொத்துக்கள், வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. முயற்சி ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மந்தகாரகன் ஏழரை சனீஸ்வர பகவான் தாக்கத்திலிருந்து நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வாரி வழங்குவதை சிந்திக்க முடியும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டில் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய ரெசல்யூஷன்ஸ், திட்டங்களை எல்லாம் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டுல எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்?
தாயினுடைய ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாயினோடு வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். தாய் வழி சொந்தங்களோடு மனதில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை வெளிக்காட்டாமல் நட்புணர்வோடு பழக வேண்டும். தசமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். பணியாற்றக்கூடிய இடங்களில் கொடுக்கல் வாங்கலை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தனுர் ராசி தனுர் லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறக்கூடிய ஆண்டாக அமைந்தாலும் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். அபய ராகு அனுக்கிரக கேதுவை வழிபடுவது, ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் அபயராகு அனுக்கிரக கேதுவை வழிபடுவது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். தாய்வழி சொந்தங்களோடு கொடுக்கல் வாங்கலை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 1/5/2024க்கு பிறகு சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றார். ஆகையினால் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில எதிர்கால திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துவது என்பது தனுர் ராசி தனுர் லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கூடுதல் மாற்றங்களை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதை சிந்திக்க முடியும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதையும் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெருகுவதையும், கடந்த 3 ஆண்டு காலமாக உங்களிடத்திலே கோபத்தை வெளியிட்ட நண்பர்கள் கூட நட்புக்கரம் நீட்டக்கூடிய சிந்தனைகள் தோன்றுவதையும், பணியாற்றக்கூடிய இடங்களில் இருந்த பலவிதமான கவலைகள், கஷ்டங்கள், இடர்பாடுகள் இவைகளுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதையும் தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல அனுபவ ரீதியாக நீங்கள் உணரக்கூடிய காலமாக இந்த ஆண்டு அமைவதை சிந்திக்க முடியும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். லேசா தலைவலிச்சா கூட உடனடியாக அதற்கான தீர்வுகளை, நிவாரணங்களை சிந்திக்க வேண்டும் என்ற சிந்தனைகளோடு சிந்தித்து செயல்படுங்கள். ஆரோக்கிய ரீதியான முயற்சிகளுக்கும், ஆரோக்கிய ரீதியான வழிமுறைகளுக்கும், ஆரோக்கிய ரீதியான சத்தான உணவு பழக்க வழக்கங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதும், அபயராகு அனுக்கிரக கேதுவை வழிபடுவதும், துர்க்கை அம்மன் ஸ்தலங்களை தரிசிப்பதும் மேலும் இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும். வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம்.
இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃப்பை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.